கோவில்பட்டியில் நடைபெற்ற தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார். SSTM கல்லூரி வளாகத்தில் நடந்த இந்த விழாவில் நூற்றாண்டு விழா குழு தலைவர் எஸ். மகேஸ்வரன் தலைமையேற்றார். துணைத் தலைவர் SST Krishnamurthy, பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் நேஷனல் சிறு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் எம். பரமசிவம் தீப்பெட்டி தொழிலின் வரலாற்று பயணத்தை விளக்கினார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கடம்பூர் ராஜு, நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், ITC நிறுவன நிதித்துறை தலைவர் சுரேந்தர் கே சிவானி ஆகியோர் வாழ்த்துரைகளை வழங்கினர். தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் தீப்பெட்டி தொழிலை சிவகாசிக்கு கொண்டு வந்த சண்முக நாடார் மற்றும் ஐயநாடார் உருவப்படங்களுக்கு மரியாதை செலுத்தினார். நூற்றாண்டு மலரை வெளியிட்ட அவர் தீப்பெட்டி தொழிலில் ஈடுபட்டு வரும் பெண் தொழிலாளர்களை கௌரவித்தார். தனது உரையில், தென் மாவட்டங்கள் இந்தியாவின் நரம்பு, இப்பகுதியின் பெண்களே தீப்பெட்டி தொழிலின் முதுகெலும்பு, சக்கரம் இல்லாமல் வண்டி நகராது போல பெண்கள் இல்லாமல் இந்த தொழில் இயங்காது என குறிப்பிட்டார். அவர் மேலும், நான் சிறுவயதிலிருந்தே பட்டாசு தீப்பெட்டி தொழிலை நன்கு அறிந்தவள். யார் வேண்டுகோளுடன் வந்தாலும் பிரதமரிடம் உடனடியாக பேசுவேன். பிரதமர் மோடி தமிழ்நாட்டை மிகுந்த மரியாதையுடன் பார்க்கிறார். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு MP கூட இல்லாவிட்டாலும் அது பாரத நாட்டின் ஒரு அங்கம் என்பதால் மத்திய அரசு பல திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்தி வருகிறது என்றார். அத்துடன் 2047ஆம் ஆண்டுக்குள் முன்னேற்றமடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்காக பிரதமர் மோடி பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார். அந்த பயணத்தில் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிலில் எந்த வகையில் பங்காற்ற முடியும் என்பதற்காக உங்களிடமிருந்து தொலைநோக்கு திட்ட அறிக்கை கிடைத்தால் அதற்கேற்றவாறு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் உறுதியளித்தார். GST குறித்து பேசிய அவர், இந்த முறை சீர்திருத்தங்கள் மட்டுமல்லாமல் புரட்சியே நடந்துள்ளது. 375 பொருட்களுக்கு விலையானது குறைக்கப்பட்டுள்ளது. 28% வரி 18%ஆகவும் 12% வரி 5%ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்களுக்கே நேரடி பலன் கிடைத்துள்ளது. குடும்ப நலனுக்காக இந்த சேமிப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த GST மாற்றமே பிரதமர் மோடியின் தீபாவளி பரிசு என்று வலியுறுத்தினார். முடிவில் தென் மாவட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்கும் நோக்கில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் கடம்பூர் ராஜு போன்றோர் இணைந்து தொலைநோக்கு திட்டங்களை முன்வைக்க வேண்டும் என்றும், அப்படியானால் 2047க்கு முன்னர் பல முக்கிய முன்னேற்றங்களை அடைய முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.